Saraswati नमस्तुभ्यं वरदे कामरूपिणी। विद्यारम्भं करिष्यामि, सिद्धिर्भवतु मे सदा। सरस्वती नमस्तुभ्यं वरदे कामरूपिणी। विद्यारम्भं करिष्यामि, सिद्धिर्भवतु मे सदा। सरस्वती नमस्तुभ्यं वरदे कामरूपिणी।
I was totally messed up that moment. முதல் முதலா நான் பாட்டு பாடணும்னு ஏறின ஸ்டேஜும் அதுதான், என்னோட கடைசி ஸ்டேஜும் அதுதான்.
பசங்க கத்துனாங்கல்ல?
செம்மையா கத்துனானுங்க. உன்னால முடிஞ்ச வேலையை மட்டும் பாருன்னு நிறைய பேர் சொன்னாங்க.
Then why did you do that?
Because I need to do something different.
இன்னும் எவ்வளவு தூரம்?
கிட்ட வந்துட்டோம், கொஞ்சம் தூரம் தான். வா வா வா.
ஐயோ.
We are six thousand feet above sea level.
Huh? Really?
அதோ அது மேல சைக்கிள் ஓட்டினா எப்படி இருக்கும்? ம்?
சும்மா விளையாடாத Joe. Hey Joe, what you doing? That's impossible. Are you nuts? Joe.
உனக்கு அறிவே இல்லையா?
<laughs> Wait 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 wait. Cool down, cool down, cool down. Listen, listen. Listen to me.
Listen what?
If you want to do something different, உன்னால எது பண்ண முடியாதுன்னு நீயே நினைக்கிறியோ அதை தான் நீ பண்ணணும். சில சமயம் தோத்து கூட போகலாம், ஆனா அப்பவும் உன்னால பெருமையா சொல்ல முடியும், I'm different.
Oh, is it?
ஆ ஏய், நீ என்ன பண்ண போற? Are you going to do the same?
Exactly.
Chris, no.
I am different.
My God, Chris, please don't do that.
Hi camera.
வா கண்ணா.
லவ் you அப்பா.
உம்மா. உம்மா.
பொண்ணு அழுது என்ன வேணும்னு கேட்டாலும் உடனே வாங்கி கொடுத்துருவீங்க.
ஆ, என் பொண்ணுக்கு நான் தானே வாங்கி கொடுக்கணும், வேற யார் வாங்கி கொடுப்பா? இல்லடா கண்ணா. ஆ டேய் கண்மணி, இந்த கேமரா பேர் என்ன தெரியுமா? Polaroid camera. இது வழியா நம்ம அப்படியே இப்படி கிளிக் பண்ணோம். ஆ
ம்.
ஏய் ஏய், பால்ராஜ் இங்கே தான் வந்துட்டு இருக்கான் போல இருக்கு.
ஓ,
நீ போய் நான் இங்க இல்லைன்னு சொல்லிடு.
ஹோம் ஸ்டே பண்ண போறேன்னுட்டு கடன் வாங்கி இப்படி எல்லாம் பண்ணும்போதே நீங்க யோசிச்சிருக்கணும்.
இப்போதைக்கு நீ போய் கொஞ்சம் சொல்லு. நாளைக்கு அந்த கேத்ரின் வெக்கேட் பண்ணுவாங்கல்ல, அப்ப கொடுத்துடலாம். ம்
நான் போனேன்னா அந்த ஆளுக்கு தெரிஞ்சிடும். நீங்க இல்லைன்னு சொல்றதுக்கு தான் போறேன்னு நம்ப மாட்டாரு.
ம் ம் ம்
ம், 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 ம்.
ம் ம் ம். டேய் ஜோ, ப்ளீஸ். ம்
நான் வர மாட்டேன். எனக்கு அவர் பார்க்கவே பயமா இருக்கு.
ம்.
ஆ டேய் கண்ணா, பயம் போறதுக்கான வழி அப்பா சொல்லி கொடுக்குறேன், நீ வா.
ம்ஹும்.
ஆ வாடி கண்ணா,
இங்க யாரும் இல்லையா?
நீ பயப்படாத கண்ணா. அந்த பால்ராஜ் மூஞ்சி இருக்க இடத்துல உன்னோட ஃபேவரட் மிக்கி மவுஸ் ஃபேஸ் இருக்குன்னு நினைச்சுக்கோ.
ம்.
அப்பா இல்லையாம்மா வீட்ல? அப்பா இல்லையா?
இல்ல, வெளியே போயிருக்காரு.
ம், ம். அப்பா வரும்போது பால்ராஜ் வந்துட்டு போனான்னு சொல்லணும். ஆ?
ம்.
ஆ. எவ்வளவு நாள் ஏமாத்த போறானோ.
Uncle,
அ, ஆ.
merry Christmas.
Merry கிறிஸ்மஸ்மா.
Uh, <laughs> Well, this is one of the most memorable moments in my life.
Jo,
Um, I'm so excited. I really don't know what to say.
Jo,
I always... <laughs> Excuse me. I always want to do this since the...
Jo,
என்னப்பா?
டீ.
ஆ, இதோ வரேன். இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்கேன். கல்ச்சர்ல செம்ம.
Have you ever thought that you'd be sitting here today?
Well, this is one of the most memorable.
லைட்டா கொஞ்சம் கொஞ்சம் ப்ளீஸ் எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் அந்த காலை கொஞ்சம் நகட்டிக்கோங்க. Sorry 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 sorry. Okay. Jo Jo, புரியல உனக்கு? சென்ட் ஜோசப். நீ டுவெல்த்து படிக்கும் போது டென்த்து படிச்ச அப்பா.
ஹே அப்பா, டேய் உன்னை பார்த்தா இப்ப எனக்கு அப்பான்னு சொல்லுவாங்க.
ஆமா. அது சரி, இப்போ நீங்க என்ன பண்ற?
இப்ப என்ன பண்றேன்னு கேக்குறியா, இல்ல என்ன வேலை செய்யறேன்னு கேக்குறியா?
ரெண்டும்.
எங்க பாருடா.
எங்க?
வண்டரிங், கியூரியஸ்,
என்ன?
ஹாப்பினஸ்.
ஆ.
இது என்ன magic?
I can drive emotions. <laughs> Animation is a powerful tool of expressions and emotions. I love to do it.
படிச்ச வேலையை செய்யலன்னா என்ன, பிடிச்ச வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கல.
ஏய், ஏதாவது ஒரு அனிமேஷன் ப்ரொடக்ஷன் கம்பெனில நுழைய பார்க்கணும்.
ம்
இது ஒன்றும் வால்ட் டிஸ்னி மிக்கி மவுஸை உருவாக்குன காலம் கிடையாதே. சந்து பொந்துல எல்லாம் அனிமேட்டர்ஸ் இருக்காங்க. ஆம், உனக்கு காஃபி தானே?
ம்
ரெண்டு காஃபி ப்ளீஸ். ஆனா இன்னைக்கே இந்த நாள் என் லைஃப்ல ஒரு டேர்னிங் பாயிண்டா இருக்க போகுது.
ஆ
இந்த ஃபெஸ்டிவல்ல ஃபர்ஸ்ட் பிரைஸ் கிடைச்சதுன்னா அது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்ல.
பிரைஸ் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்களா?
இல்ல பண்ணல, பண்ணனா எனக்கு தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் கிடைக்கும்.
ஆ ஆ
அந்த நாமினேஷன், ஹே, அந்த நாமினேஷன்ல மிச்சம் இருந்த நாலு படத்தை நீயும் பார்த்தல.
ஆ
எந்த படத்துலயுமே ஒரு இதே இல்ல.
ஆ ஆ நான் அப்படியே அப்படியே ஒன்றும் பெருசா.
சரி, நீ என்ன பண்ற? ஒரு காஃபி கொடுங்க please. Ah, by the way, this is Neetu, my friend and T V journalist.
hi.
இது அப்பா, என்னோட ஸ்கூல் ஜூனியர்.
ஓ குடு.
We are going to start the prize distribution ceremony.
அப்பாவா?
Ah
ஏய், பிரைஸ் பிரைஸ் price, வா வா வா.
And here comes the most awaited category of awards, Best Animation Film of Enemies two thousand fifteen.
Joe Joe, all the best.
And the third prize goes to Adul Harshan from Delhi for the film Dido. Prize for the second best film goes to Gundu Teja from Hyderabad for the film Bumble Town.
ம் ஜோ.
Don't உனக்கு தான் கிடைக்கும்.
And here comes the announcement for the best animation film. There were very tight competition for the same, and I know y'all are waiting to know who's going to get the prize. And it's no one else other than Ashutosh from Kolkata for the film Tanya Tinkle.
Hello. ஏய், மற்றவங்க எமோஷன்ஸை டிரைவ் பண்ண தெரிஞ்ச ஆளுக்கு சொந்த எமோஷன்ஸை டிரைவ் பண்ண தெரியாதா? போட்டு விடு. ஆடியன்ஸ் சப்போர்ட் கிடைச்சது உனக்கு தானே, அதை விட பெரிய அவார்டு வேணுமா?
எவ்வளவு வருஷம் ஆச்சு தெரியுமா? ம், இப்படி.
என்னோட அனிமேஷன் கம்பெனியோட கிரியேட்டிவ் ஹெட்டா உன்னை அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டா?
ஆ? நீ அனிமேஷன் கம்பெனி வச்சிருக்கியா?
இல்லை, இனிமே அப்படியே புதுசாக தொடங்கலான்னு இருக்கேன்.
ஆ.
அதெல்லாம் சரியா வராதுப்பா. கண்டினியூஸ் ஒர்க் கிடைக்கலன்னா ரொம்ப கஷ்டமாயிடும்.
ஒரு வேளை கிடைச்சிருச்சுன்னா பர்ஃபெக்ட் லைன்ஸ் வழியா ஒரு அனிமேட்டட் சீரிஸ் பண்றதுக்கான ஸ்லாட்டுக்கு வாய்ப்பு இருக்கு.
பர்ஃபெக்ட் லைன்ஸ்ல உனக்கு யார தெரியும்?
அந்த இடத்துல ஒரு கிரியேட்டிவ் ஹெட் எனக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம உன்னோட ஒர்க் அவருக்கு எவ்வளவு பிடிச்சிருக்கு தெரியுமா? இப்போ கூட அங்க ஃபெஸ்டிவல்ல தான் இருந்தாரு. நான் கொஞ்சம் ட்ரை பண்ணிட்டேன்.
ஓ, I like to move it, move it.
I like to move it, move it. I like to move it, move it.
I like to move it, move it.
I like to move it, move it.
I like to move it, move it. I like to move.
Hey!
பிரச்சனை எதுவும் இல்ல, போலாம் போலாம்.
ஹலோ ஹலோ, என்ன பிரச்சனை இல்ல? What do you mean by no problem?
Hello uncle, முதல்ல உயிரோட இருக்கிறதுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க, புரியுதா?
What is this? Does he have a license? Does he know how to drive? You should have some more responsibility. If you had hit me?
சும்மா பேசிக்கிட்டே இருக்காம போ கிழவா.
Hey, hey, hey.
வந்துட்டாரு, நம்ம கிட்டே ஏறாரு.
அப்புறம் சரி, நீ எங்க போகணும்?
அந்த ஃபெஸ்டிவல் கிரவுண்ட்ல என்ன விட்டா போதும்.
அங்க எதுக்கு?
என் வண்டி அங்கதான் இருக்கு, அவசரத்துல மறந்துட்டேன்.
Hello, should I call the police?
இந்த ஆள் இன்னும் போகலையா?
நௌரியா.
Hey, hey, you. Oh my God. Damn it.
இங்க எங்கேயுமே நெட்வொர்க்கே கிடைக்க மாட்டேங்குதே. கிடைச்சிருச்சு கிடைச்சிருச்சு.
ஜோ, எம்பிஏ படிச்சிருக்கான் யூஎஸ்ல.
நல்லா இருக்கு, கன்ஃபார்ம் பண்ணிடு.
ஐயோ என்னங்க சம்மதம் சொல்லிட்டா?
அப்பாவை எப்ப நீங்க டிவோர்ஸ் பண்ணுவீங்க? இல்ல, உங்களுக்கு இந்த அமெரிக்கக்காரனை பிடிச்சிருக்குல்ல, நாம இந்த சம்மந்தத்தை முடிச்சிடலாம்.
ఇది బాగలేదు, గుర్తు పెట్టుకో. కొంచెం ఓవర్గా చేస్తున్నా.
ஓஹோ.
ఆ
டேய் கண்ணா, அவ உங்ககிட்ட என்ன சொன்னா?
அது உங்களுக்கு அறுபது வயசு ஆயிடுச்சாம், அதனால எனக்கு சீக்கிரம் கல்யாணம்
அது எப்படி அறுபதாவும்? எனக்கு இப்ப ஐம்பத்தஞ்சு தானே ஆச்சு. ஐம்பத்தஞ்சு ஆனாலும் நான் இப்ப ஃபிட்டா தானே இருக்கேன். ஆ, அப்புறம் இங்க பாரு, இது நான் செஞ்ச புது ஐட்டம், கொஞ்சம் மோந்து பாரு.
என்னது இது?
உங்ககிட்ட மோந்து பார்க்க தானே சொன்னேன். டேய் கண்ணா, உன்னை யார் எடுத்து சாப்பிட சொன்னது? நான் இதை கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா அது இப்போ ஒண்ணுன்னா செஞ்சு பார்க்கணும் அதானே. இல்ல, எதுக்கு இந்த பழைய போட்டோ?
எஃபில போடுறதுக்கு, ஃபேஸ்புக்ல போடுறதுக்கு.
ஓ, அதான் அந்த மீத்து சொன்னது இல்ல, நீ இதுக்குள்ள போடுற போட்டோஸுக்கெல்லாம் நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்கன்னு.
எஸ்.
கண்ணா கண்ணா, அப்பா கூட இந்த மாதிரி ஒரு ஃபேஸ்புக் போட்டு தாடா.
ஆ, அதை வச்சு என்ன பண்ணுவீங்க?
யா, எனக்கும் இந்த மாதிரி ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சு கொஞ்சம் ஃபேன்ஸ் உருவாக்கலாம்ல. அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி சேட்டிங்கும் பண்ணலாம்ல.
ஏய், முதல்ல லேப்டாப் ஆன் பண்ணவும் ஆஃப் பண்ணவும் கத்துக்கோங்க, புரியுதா?
இப்போதைக்கு நீ ஒண்ணு பண்ணு, இந்த ஃபேஸ்புக் மட்டும் எனக்கு கொஞ்சம் கத்துக் கொடு.
இதெல்லாம் நான் எப்படி கத்து கொடுக்கறது? அதெல்லாம் அவங்கவங்க கத்துக்கணும். கிளம்புங்கப்பா.
கண்ணா, இந்த ஃபேஸ்
அப்பா போ.
அந்த ஃபேஸ்புக் கிடைச்சா நல்லா.